நம்ம பேச போகிற டாபிக் வந்து ஆல்மோஸ்ட் டெரரிஸ்ட் அட்டாக் நடந்து ஒன் வீக் ஆகி போச்சு. இருபத்தெட்டு பேர் இறந்துட்டாங்க. ஒன் வீக்காக இந்தியன் கவர்மெண்ட் வந்து ஸ்டெப்ஸ் எடுக்கிறேன் ஸ்டெப்ஸ் எடுக்கிறேன்னு சொல்லி அதை தடை பண்ணுறேன், இதை தடை பண்ணுறேன், டீலை க்ளோஸ் பண்ணுறேன், சிந்து நதி ஒப்பந்தத்தை ரத்து பண்ணுறேன், பார்டர் க்ளோஸ் பண்ணுறேன், எம்பசியில் வந்து ம க்ளோஸ் பண்ணுறேன், மக்களை அனுப்புகிறேன், எல்லாம் ஓகே சூப்பர். டெரரிஸ்ட் என்னானா, டெரரிஸ்ட்டை பிடிச்சிங்களா இல்லையா? என் மக்களை கொன்னவன் என்னானா? முஸ்லீம் ஹிந்து பிரச்சனையை கிளப்பி விட்டுருக்க இங்கே இருக்க சில சங்கிகள் உங்களோட கவனத்திற்கு தயவு செஞ்சு நீங்கள் ஓகே, நீங்கள் முஸ்லீம்ஸ் கொன்னான்னு சொல்கிறீங்களே, கொன்னவன் எங்க அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டை கேளுங்க. ரெண்டாவது வந்துட்டு பிரியாணி கடைக்குள்ள பூந்து அங்கே இருக்கவனை நீங்கள் அடித்து சாவடிக்கிறதுனால ஜஸ்டிஸ் கிடைக்க போகிறது இல்லை, இறந்தவங்க வர போகிறது இல்லை. நீங்கள் டெரரிஸ்ட்டை கொன்னா மட்டும்தான், டெரரிஸ்ட்டை அழிச்சா மட்டும்தான் அடுத்து என் மக்கள் பாதுகாப்புக்கு உயிர் உத்தரவாதம் கொடுக்க முடியும். ஓகே, ஃபார்மர் கர்னல் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு. ஒரு லட்சத்தி எண்பதாயிரத்துக்கு மேற்பட்ட இந்தியன் ஆர்மி பீப்புளை வந்து நீங்கள் வேலையை விட்டு தூக்கிட்டீங்க, ஏன்னா சம்பளம் கொடுக்க முடியலன்னு. அப்புறம் நீங்கள் இந்தியனோட உயிருக்கு, இந்தியனோட பாதுகாப்புக்கு, இந்தியாவோட பார்டர் பாதுகாப்புக்கு என்ன விதமான ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்கீங்க? ஆர்மி மேட்சை நீங்கள் குறைச்சிட்டு இருக்கீங்க, பவர்ஸை குறைச்சிட்டு இருக்கீங்க. ஓகே, எப்பவுமே வந்து அட்டாக் நடக்கிற இடத்துல, அதாவது பார்டர் பிளேஸ்ல அதிகப்படியான பெட்டாலியன்ஸ் இருக்கும். அதுவும் எக்ஸாக்டா வந்து அந்த பாலம் பிளேஸ்ல வந்து ஒன்பது பெட்டாலியன்ஸ் இருக்கும். பட் அன்னைக்குன்னு பார்த்து வெறும் ரெண்டு பெட்டாலியன் தான் இருந்திருக்கு. அப்படின்னா பீப்புள்ஸ்க்கு வந்து பாதுகாக்கக்கூடிய மக்கள் யாருமே அங்கே இல்லை, ஆர்மி மேன்ஸ் இல்லை. ஸோ ரெண்டு பெட்டாலியன் தான் இருக்கு, அவங்களும் ரொம்ப டிஸ்டன்ஸ்ல இருந்திருக்காங்க. அப்புறம் என் மக்களோட உயிருக்கு என்ன உத்தரவாதம் இருந்திருக்கு? ரெண்டாவது விஷயம் வந்து அவ்வளோ பாதுகாக்கப்பட்ட இடத்துல ஒரு டெரரிஸ்ட் வந்து ஒரு செட் ஆஃப் டெரரிஸ்ட் கண் கையில வந்து கன்ஸோட, அதுவும் ஆர்மி ட்ரெஸ்ஸோட உள்ள வந்து என் மக்களை கொன்றிருக்கான். இது எப்படி சாத்தியமாச்சு? அப்புறம் இதே மாதிரிதான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல புல்வாமா அட்டாக்லயும் நடந்துச்சு. முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிப்பொருளை கொண்டு வந்து என்னோட ஆர்மி பீப்புளை பிளாஸ்ட் பண்ணி கொன்னானுங்க. ஒரு வாரம் எல்லாம் பயங்கரமா பேசணும், அதுக்கப்புறம் அதை பத்தின விஷயத்தை பத்தியே பேசல, எல்லாருமே மறந்துட்டோம். உயிர் போனதும் என்னோட ஆர்மி, என்னோட மக்கள் தான். இப்போ உயிர் போனதும் என்னோட மக்கள் தான். ஆனா இதை பத்தின ஜஸ்டிஸை பத்தி யாருமே கேட்காம இது முஸ்லீம் ஹிந்து பிரச்சனைனா நீங்க எல்லாம் நீங்க மடம் மாத்திக்கிட்டு இருக்கீங்க. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் போர் நடந்தப்போ பாலஸ்தீன் இஸ்ரேல் மேல ஏவுகணை தாக்குதல் பண்ணப்போ வெறும் ஒன்பது மணி நேரத்துல வார் டிக்ளேர் பண்ணிச்சு இஸ்ரேல். அவன் மக்கள் பாதுகாப்புக்காக, என் மக்கள் பாதுகாப்புக்காக இன் உலகத்திலேயே ஃபோர்த் பவர்ஃபுல் ஆர்மி அப்படின்னு சொல்லிக்கக்கூடிய நம்ம என்ன முடிவு முயற்சி பண்ணியிருக்கோம், என்ன முடிவு எடுத்திருக்கோம், இதை பத்தின விஷயம் யாருமே எதுவுமே கேட்க மாட்டீங்க. கொஞ்சமாச்சும் படிச்சு கொஞ்சமாச்சும் சிந்திச்சிங்கன்னா தான் இதுக்கான ஜஸ்டிஸை பத்தி நம்ம எல்லாருமே பேச முடியும். தமிழ்நாடு இதனாலதான் பல வருஷமா கொஞ்சமாச்சும் படிங்கடா படிங்கடா, இது மத பிரச்சனை இல்லடா, இது வந்து வேற நாட்டு மக்களுக்கும் நமக்கும் நடக்கிற போர் பிரச்சனைடா, அறிவு கெட்ட பசங்களா அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம். அதை பத்தி யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. இதை மத பிரச்சனையா மடம் மாத்திக்கிட்டு இருக்கீங்க.
தயவு செஞ்சு மக்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து கவர்மெண்ட் கிட்ட போய் கேட்போம், என்னதான் ஆச்சு, என் மக்களை கொன்ன டெரரிஸ்ட் எங்கன்னு கேட்போம். இந்த விஷயத்தை இதோட நிறுத்தாம, இதோட நீங்க நிறுத்திட்டீங்கன்னா இதுக்கப்புறமா இது நடக்கும். அவன் மேற்மேலும் இது வந்து இவனுங்க ரொம்ப அசால்ட்டா இருக்காங்கடான்னு பண்ணிக்கிட்டே இருப்பான். நம்ம மக்களோட பாதுகாப்புக்கு நம்ம தான் முயற்சி எடுக்கணும், நம்ம தான் வந்து போராடி சரி பண்ணணும். ஒத்துமையா இருப்போம்னு நினைக்கிறேன். Thank you.